want ஹெட்லைன்ஸ் டிவியில வார வாரம் ஒரு சிறப்பு தொகுப்பு பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் நம்ம பார்க்க வகையில சுவாமி சிலைகள் செய்வது எப்படி அப்படிங்கிறது தமிழர்களுக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் இது பல்லவர்கள் சோழர்கள் ஆட்சி காலத்துல இருந்து இந்த சுவாமி சிலைகள் கற் சிற்பங்கள் செய்யறது வந்து ஒரு தனித்தன்மையான ஒரு பெருமையான விஷயம் நம்ம தமிழ்நாட்டுக்கு இருக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்துல மாமல்லபுரம் கடுத்தது மதுரை புதுக்கோட்டை அந்த மாதிரி இடத்துலயும் சுவாமி சிலைகள் கற் சிலைகள் செஞ்சுட்டு வராங்க அவங்க எப்படி செய்யறாங்க எவ்ளோ ஸ்ட்ரிக்டா அவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு விரதம்லாம் இருந்து செய்யறாங்க அப்படிங்கறது பத்தி இந்த தொகுப்புல பாக்க போறோம் வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம் பெருமையை உலகுக்கு பறைசாற்றும் வகையில் சுவாமி சிலைகள் தயாரிக்கும் பணி மதுரையில் மும்முரமாக நடைபெற்று வருகிறது கட்டிடக்கலைக்கும் சிற்ப வேலைப்பாடுகளுக்கும் தனித்துவம் பெற்றுள்ள தமிழகத்தில் மதுரை பசுமலை மற்றும் திருப்பரங்குன்றம் பகுதிகளில் ஏராளமான சிற்ப கூடங்கள் அமைந்துள்ளன இங்கு சுவாமி சிலைகள் மற்றும் தலைவர்கள் சிலைகள் என கலைநயம் மிகுந்த சிலைகளை வடிவமைப்பதில் இன்றளவும் தமிழக சிற்பிகள் பிரசித்தி பெற்று விளங்குகின்றனர் என நிரூபித்து வருகின்றனர் மதுரையில் தயாராகும் சிற்பங்கள் தமிழகம் மற்றும் கேரளாவுக்கும் வெளிநாடுகளுக்கும் கொண்டு செல்லப்படுகிறது இங்கு தயாராகும் தெய்வ சிலைகள் ஆகம விதிப்படி உருவாக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்படுகின்றன என்கிறார் தலைமுறை தலைமுறையாக சிலை வடிவமைத்து வரும் ஐயா குட்டி முருகன் திருப்பரங்க கலைவாணி திருப்பரங்குறத்தில் வந்து கலைவாணி சிற்பகலைகுடம்னு வச்சு வேலை செஞ்சுட்டு வரோம் இது எங்கள் தாத்தா காலத்திலிருந்து அறுவடை முருகன் கோயிலில் வந்து இது வந்து முதல் படையாக இருக்கிறதுனால இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து இங்கே சிவகேரி சொந்த ஊர் அப்பாவுக்கு இங்கே வந்து நாற்பது வருஷமாக அப்பா வந்து கலைவாணி சிப்பாலைக்கூடம்னு வச்சு ஆரம்பித்து அதை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்பாகிட்ட இருந்து நாங்கள் பரம்பரையாக வந்து எல்லோரும் நாங்கள் அனந்தமயி நாலு பேரும் இந்த தொழிலை கற்றுக்கிட்டு இங்கே நான் ஒரு முப்பது முப்பத்திரெண்டு வருஷம் முப்பது முப்பத்தோரு வருஷமாக இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்பா வந்து ஏற்கனவே வந்து மகாலிபுரத்துலேருந்து வேலையை படிச்சுட்டு வந்தாங்க மகாலிபுரத்துலேருந்து அவங்க படிச்சுட்டு வந்து அவங்க தாத்தா காலத்துலேருந்து அவங்களும் வேலையை கற்றுக்கிட்டதுனால அவங்ககிட்ட இருந்து பரம்பரையாக அந்த தொழிலை பார்த்துக்கிட்டு வரோம் இப்போ எங்களுக்கு இந்த சிலைகள் வந்து சாமி சிலைகள் மட்டும்தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் பக்கத்தில் மதுரை மாவட்டம் இங்கிட்ட தமிழ்நாடு முக்கால்வாசி சில நம்ம சில போய்கிட்டு இருக்குது கிராமங்கள் சிலையை தான் அதிகமாக நாங்கள் இருக்கோம் இது போக வந்து நம்ம பெருமாள் கோயில் குலதெய்வம் கோயிலுக்கு உண்டான சிலைகள் எல்லா சிலையிலும் இங்கேருந்து அடித்து கொடுத்துக்கிட்டுருக்கோம் கல் வந்து எங்களுக்கு வந்து திருப்பூர் ஊத்துக்குழியிலேருந்து கல்லை தேர்ந்தெடுத்து எந்த கல் சிலைக்கு ஆகும் அப்படின்னு முதல்ல இங்கேருந்து ஆளும் அனுப்பிச்சி விட்டோம் அது தகுந்த மாதிரி கல் சிலைகளுக்கு உண்டான கல்லை மட்டும் எடுத்து வேலையை பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் சைஸு குறைஞ்சி வந்து இப்போ இங்கே பண்ணுறது வந்து ஏழை ஏழையாளடி எட்டு ஒம்பது அடி ஒன்று பண்ணியிருக்கோம் ஒம்போது அடி வந்து ஆஞ்சநேயர் செலவு ஒன்று பண்ணியிருக்கோம் தேனி மாவட்டம் பூதிப்புரத்துக்கு பெருமாள் கோயிலுக்கு அந்த சிலை ஆஞ்சநேயர் செலவு போயிருக்கு இப்போ ஏழை ஆள் அடியில் வந்து குதிரையில் உட்காந்த மாதிரி ஐயனார் சில குதிரையில் உட்காந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் கற்பனை சாமியும் இது உட்காந்த மாதிரி மற்றபடி மூணே ஆள் நாலே ஆள் அடி எல்லா சிலையிலும் இங்கே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ நாங்கள் சிலையை எடுக்கிறதுக்கு முன்னால் வந்து சிலை செய்கிறதுக்கு முன்னால் வந்து கல்லை மொதல் போய் பார்ப்போம் கல்லை பார்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு ஓட்ட இருக்கா என்னென்னு பார்த்துட்டு அதில் அந்த கடலை கொண்டு வந்துட்டு அதில் குறிய பூ அதில் படத்தை வரைஞ்சிட்டு தேவையான கல்லை மட்டும் வச்சுட்டு தேவையில்லாத கலையில் எடுத்துட்டோம்னா தன்னால் அந்த சிலை வந்துடும் இது ஒவ்வொரு சிலைக்கும் ஒவ்வொரு அளவு கணக்கு இருக்குது அந்த அளவு கணக்கில் வச்சு தான் அந்த சிலையில நாங்கள் செய்கிறது குதிரை உட்காந்துருக்க சிலைனா குறைஞ்சது ஆறு மாதம் ஆகும்னேன் ரெண்டு மூணு பேர் வேலை பார்ப்போம் மூணு பேர் சேர்ந்து உட்கார்ந்தோம்னாங்க பெரிய சில இருக்கிறனால மூணு பேரும் வேலை வைப்போம் இதுனா ஆறு மாதம் ஆயிரும் எங்களுக்கு கல் வர்றதே உங்களுக்கு லேட்டாக ஆக சொன்ன உடனே கல் வராது ஒரு முதல் போய் கல் எடுக்கும்போது அந்த கல் ஓட்டுருந்தால் அதை கழிச்சிட்டு வேறு தான் பார்த்து எடுத்துகிட்டு வருவோம் அதனால் கல் வர்ற டயத்தை வச்சு தான் நாங்கள் கரெக்டாக டேட்டை சொல்ல முடியும் ஆமாம் சுத்தமொத்தமாக தான் வேலை வைப்போம் மற்றபடி எங்கள் உள்ள கோயில் ஒரு கோயிலை கோயிலுக்கு போனோம்னா எந்த மாதிரி இருக்கமோ மாதிரி கோயிலுக்கு இங்கேருந்து இப்போ உள்ள பட்டருக்குள்ளே வந்து வேலைக்குன்னு வரும்போதே குளிச்சு வச்சுட்டு சுத்தமத்தமாக தான் வந்து தொழிலே உட்காருவோம் தொழில் அதே மாதிரி வர்றவங்களும் அந்த மாதிரி தான் வர்றதுனால இது ஒரு கோயிலுக்கு சமமான இடம்ன்றனால ஒரு தெய்வமான வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம் செலை வந்து மணிக்கணக்கில் பார்க்க முடியாதுனே இது வந்து நாலு கணக்கு ஒரு ஒரு அடினாக்கா குறைஞ்சி மூணு நாள் நாலு நாள் ஆயிரும் இதே இது வேலைக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது ஒரு இப்போ ஆறு அடி ஏழு அடி செலை போடுறோம்னா மாதக்கணக்காக ஆயிரும் மூணு மாதம் ஆயிரும் மூணு அடி செலனா ஒரு ஆளை பார்த்தோம்னா குறைஞ்ச வந்து நாலு கஞ்சி போட்டு மூணு அடி செல்லாக்கா ஒரு மாதம் ஆயிரும் எங்களுக்கு எங்கள் தாத்தா பேர் வந்து முத்தியாஸ்தபதி எங்கள் அப்பா பேர் வந்து ஐயா குட்டியா சரி இருந்து நான் வேலை கற்றுக்கிட்டு என் பேர் வந்து முருகன் நான் படித்து வந்து எட்டாம் கிளாஸ் வரல தான் படித்தேன் படிச்சுட்டு ஸ்கூலில் இருக்கும்போது ட்ராயிங்கி படகு அதிகமாக வர்றதுனால நல்லா ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு வாத்தியார் சொன்னதுனால நான் இந்த தொழிலுக்கு எங்கள் அப்பா கைத்தொழில் இருக்கிறதுனால இந்த தொழிலே நான் சேர்ந்து இந்த தொழிலுக்கே வந்துவிட்டேன் மேலும் சுவாமி சிலைகள் மட்டுமல்ல பல்வேறு கலை வேலைப்பாடுகள் கொண்ட சிற்பங்களையும் வடிவமைக்கிறோம் என்று கூறும் இவர் சாதாரண சிற்ப வேலைகளின் போது சிரமம் இருக்காது ஆனால் முருகன் விநாயகர் காளி மாரியம்மன் கருப்பண்ண சுவாமி எல்லை கருப்பசாமி பெருமாள் ஆகிய சிலைகள் வடிவமைக்கும் போது நாங்கள் கடும் விரதம் இருப்போம் சில தெய்வ சிலைகள் ஆறு மாதத்தில் தயாராகும் ஆனால் சில சிலைகள் தயாராவதற்கு ஆண்டுகள் கூட ஆகும் என்கிறார் சிற்பம் வடிவமைக்க தகுதியான கற்களை தேர்வு செய்ய வேண்டியது அவசியமாகிறது சிற்ப கற்களில் ஆண் மற்றும் பெண் என்று இரண்டு வகையான கற்கள் உள்ளன என்றாலும் தூண்கள் மற்றும் மண்டபங்களுக்கும் சிலைகள் செய்வதற்கும் ஏற்ற கற்களை சிற்பி தேர்வு செய்து வடிவமைக்கிறார் முன்னோர்களின் காலத்தில் ஒளியைக் கொண்டு கைகளால் முழுக்க முழுக்க கருங்கற்களை செதுக்கி சிலைகள் வடிவமைக்கப்பட்ட நிலையில் தற்போது நவீன காலத்திற்கேற்ப சாதனங்களும் பயன்படுத்தப்படுகிறது சிலைகள் வடிவமைப்பதற்கு முன் சிற்ப சாஸ்திர ஆகம விதிப்படி சாமி வழிபாடு செய்யப்பட்டு மிகுந்த பயபக்தியுடன் சிலைகளை வடிவமைக்கின்றனர் இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்து மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அப்புறம் ஹெட்லைன்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்